கரட்டுமேடு மருதாச்சல கோவிலில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்காமல் திமிராக நடந்து கொண்ட பெண் பணியாளர்கள் வீடியோ காட்சிகள் வைரல். கோவையை சேர்ந்த ராஜேஷ் என்பவர் அவரது குடும்பத்தினருடன் சரவணம்பட்டி அருகே உள்ள கரட்டுமேடு ரத்னகிரி மருதாச்சல கோவிலுக்கு கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி சென்றுள்ளார். அப்பொழுது அக்கோவிலில் நடைபெற்ற அன்னதானத்தில் பணியாளர்கள் சரிவர பணியாற்றாமலும் பக்தர்களுக்கு உணவளிக்காமலும் திமிராக கடுமையாகவும் நடந்து கொண்டதாகவும் கூறி கோவில் இயக்குநருக்கு புகார் கடிதம் அனுப்பியுள்ளார். இதை குறித்து அவர் கொடுத்துள்ள புகாரில், சாமி தரிசனம் செய்துவிட்டு கோவிலில் அமர்ந்து கொண்டிருக்கையில் அன்னதானத்திற்கு அங்கிருந்த ஒருவர் அழைத்ததாகவும், பின்னர் அன்னதான கூடத்திற்கு சென்று பார்க்கையில் தினம்தோறும் ஐம்பது நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு பலகை இருந்ததாகவும், ஆனால் அங்கு பணிபுரியும் பாக்யலட்சுமி, ரத்தினம் என்ற இரண்டு பெண்கள் பக்தர்களுக்கு முறையாக உணவு பரிமாறாமல் அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருந்ததாக தெரிவித்தார். மேலும் அன்னதானம் சாப்பிட்டுக் கொண்டிருந்த சிறுவன் மறு சாப்பாடு கேட்டதற்கு அதெல்லாம் போட முடியாது என பாக்யலட்சுமி கூறியதாகவும், இதை குறித்து சக பக்தர்கள் கேள்வி எழுப்பும்போது அவர்களிடம் திமிராக நடந்து கொண்டதாக தெரிவித்துள்ளார். இதனை ராஜேஷ் அவரது செல்போனில் வீடியோ பதிவு செய்து செயல் அலுவலருக்கு ஆதாரமாக அளித்துள்ளார். இந்த புகாரை பெற்றுக்கொண்ட செயல் அலுவலர் இரண்டு பெண்கள் மீதும் சட்டம் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க தெரிவிப்பதாக தெரிகிறது. தற்போது ராஜேஷ் எடுத்த வீடியோக்கள் வெளியாகியுள்ளது. அரசு சார்பில் அன்னதானம் வழங்க பணியாளர்களுக்கு அதற்கான ஊதியம் அரசாங்கம் வழங்கி வரும் நிலையில் இதுபோன்ற பக்தர்களுக்கு உணவளிக்காமல் திமிராக நடந்து கொள்வோரால் பணியாளர்களை பணியமர்த்தக்கூடாது எனவும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர்.